மக்களே, கார் செக்மெண்ட் வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய இருக்குது. ஹேட்ச்பேக் எடுத்துப்போம், செடான் எடுத்துப்போம், அதே மாதிரி cross over S U V, real S U V, M P Vs, இதுக்குள்ளே வந்து A segment, B segment, C segment, compact, sub compact, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் ஒரு டைமில் நம்ம வந்து இந்த ஹேட்ச்பேக் கார்ஸை ஃபோக்கஸ் பண்ணிருந்தோம். அந்த டைமில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருந்த ஒரு காரை தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்ககிட்ட. ரெனோவோட குவிட். குவிட் அப்படின்றது வந்து சொல்லப்போனால் அந்த ஃபர்ஸ்ட் கார் வாங்குறவங்களுக்கு ஒரு ட்ரீம் காராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் டிரைவிங் பழகிட்டு ஒரு சின்ன காராக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருந்துட்டு இருந்துச்சு. Maruti Suzuki Alto and Renault Kwid தான் டைரக்ட் காம்படிட்டர்ஸ். ரெண்டு கார் தான் மேக்ஸிமம் அந்த சின்ன கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கார் இப்போ பெருசாக நம்ம இந்த சின்ன கார்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. பட் ஸ்டில் சேல்ஸில் இருக்குது, சேல் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம கூட Renault Kwid R X L option, இதுதான் பேஸ் மாடல். ஆர்எக்ஸி இருக்கு, பட் அதோட போதுமான ஃபீச்சர்ஸோட இருக்க ஒரு value for money affordable hatch பேக்னு இந்த காரை சொல்லலாம். இந்த ரெனோ குவிட் ஆர்எக்ஸ்எல் ஆப்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க.
Goodbye, my love, we'll drift away. Memories of us and gray, holding on to broken time.
Special thanks to Anamallais Renault Madurai. உங்களுக்கு இந்த குவிட்டை பற்றியோ இல்லை வேறு ரெனோ கார்ஸை பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீல்ஸ் ஸ்க்ரீன்லேயும் வரும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. சரி ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ, ஒரு வயசானவர் கவனிக்காமல் உள்ளே வந்துட்டாரு. எனக்கு தான் சேதாரம் அதிகம். அவர் இப்போ நஷ்டஈடு கொடுன்னு கேட்குறாரு. எனக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆதாரம் இல்லை.
இருக்கே. இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு கார்ஸ் அண்ட் கார் ஓனருக்கு மிக முக்கியமான அக்சரி டேஷ் கேம்னு சொல்லலாம். நம்ம கூட ஃப்ளீட் ட்ராக்கோட டூ கே டேஷ் கேம் இருக்கு. இந்த டேஷ் கேமோட ரெசல்யூஷன் ரியல் டூ கே ரெசல்யூஷனை ரெக்கார்ட் பண்ணும். ஃப்ரண்ட்ல மட்டும் தான் கேமரா வரும். இக்னிஷன் ஆன்ல இருந்தா ரெக்கார்ட் பண்ணும். இல்ல உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னா பார்க்கிங் மானிட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது வந்து எக்ஸ்ட்ரா கிட்ட நீங்க எக்ஸ்ட்ரா போடணும். ஒன் டுவெண்ட்டி ஜிபி வரைக்கும் உங்களோட மெமரி கார்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஜிபிஎஸ் வந்து ஆப்ஷன்லாம் வந்துருது. ஃப்ளீட் ட்ராக்கோட மொபைல் அப்ளிகேஷன்லேயே நீங்க ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்துக்கலாம், லைவா டவுன்லோடும் பண்ணிக்கலாம். வாய்ஸ் கண்ட்ரோல் மூலியமா இந்த கேமரால நீங்க ஸ்னாப்ஸும் எடுக்க முடியும். ஸோ இந்த டேஷ் கேமோட பிரைஸ் பார்த்தோம்னா மூவாயிரத்தி எண்ணூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க உங்க காருக்கு அஃபோர்டபுளான ரேஞ்சில் டேஷ் கேம் ஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ளீட் ட்ராக்கோட two K dash cam check பண்ணி பாருங்க. இந்த டேஷ் கேம் அமேசான்ல அவைலபிளா இருக்கு, ஃப்ளீட் ட்ராக்கோட வெப்சைட்லேயே அவைலபிளா இருக்கு. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ரெனோ குவிட் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா காம்பாக்டான கார், பார்க்க ஸ்டைலிஷா இருக்கும். ஆனால் அதே மாதிரி போதுமான ஃபீச்சர்ஸ் இருக்கும், ரீசனபிளான ப்ரைஸ் டேக்லையும் உங்களுக்கு கிடைக்கும், ஃபியூல் எஃபிஷியன்சியும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அஞ்சு விஷயங்கள்னால மக்கள் நிறைய பேர் இந்த காரை விரும்புனாங்க. ஸ்டைலிஷ்னு சொல்லியிருந்தேன். இந்த குவிட்டோட டிசைனை பார்ப்போம். செகண்ட் பேஸ் மாடலில் எல்இடி டிஆர்எல் கொடுக்குறாங்க. ஹலோஜன் பல்ப் வந்துருது. ஹாட் பிளாஸ்டிக் கிரில், ரெனோட லோகோ பெருசா இருக்கு, நம்ம பிட் ஹோல்டர் அண்ட் கீழே பம்பர் பாட்டம்ல வந்து ஹாட் பிளாஸ்டிக் ஃபில் பண்ணி ஆடம் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் டோயிங் ஹூக் வந்துருது. ஹாலோஜன் பல்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாக்லாம் தேவைப்படாது, ஏன்னா அந்த விசிபிலிட்டி ரேஞ்ச் வந்து ரோடுக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லி பாட்டம்ல தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைன். ஸோ இது வந்து ஒரு குட்டி கார், அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நாலு கேரக்டர் லைன் பானட்ல ரன் ஆகுது. இங்கே கிளாஸ் வாஷர், ரெண்டு நாசில் இருக்கு. ஒரே வைப்பர் தான் ஃபுல் கிளாஸையும் வாஷ் பண்ணும். அண்ட் மேலே ஒரு பெரிய ஆண்டனா. ஸோ அந்த டைம்ல இந்த விஷயங்கள்லாம் வந்து தேவையானதாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து நம்ம நிறைய அட்வான்ஸ்டாக போயிட்டனால இதெல்லாம் கொஞ்சம் அவுடேட்டடாக தெரியுது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? விட்டோட லென்த் வந்து மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தோரு எம்எம் ஏ செக்மெண்ட் ஹேட்ச்பேக். விட்த் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொம்போது எம்எம், ஹைட் வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு எம்எம், வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூத்தி எண்பத்தி நாலு எம்எம். சைட் வியூல பார்த்தோன்னா ரொம்ப காம்பாக்டா குட்டியா தான் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் ஒரு குட்டி கார். டோர் ஹேண்டில் வந்து இது பேஸ் ட்ரிம்னால ஹாட் பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க. நார்மலான பிளாஸ்டிக் டோர் ஹேண்டில். அண்ட் இங்கே வந்து ஓஆர்யும் பிளாக் ஃபினிஷ் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து electrically adjustable auto foldable option எதுவுமே கிடையாது. உள்ள ஸ்டிக் இருக்குது, அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன் பாயிண்ட் ஜீரோன்றது ஒன் லிட்டர். இந்த கார் ஒன் லிட்டர் இன்ஜினில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்ல வராங்க. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஸோ நிறைய பேர் இந்த காரை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு one of the main reason சிட்டிக்குள்ளே டே டு டே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காராக இருந்துச்சு, இருக்கு. And fourteen inches steel wheel, wheel cap ஆக்சசரியாக வரல, ஸ்டாக்லேயே கொடுத்துட்றாங்க. One sixty five seventeen inches wheels. இங்கே வந்து டயர் ஃபண்டரில் இண்டிகேட்டர் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. டயர் ஃபண்டர் கொஞ்சம் பெருசாக தெரியுது, பட் இருந்தாலும் இந்த டிசைனோட கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருக்குது. டோர் பீடிங்கில் குரோம் எதுவும் இல்லை. அதே மாதிரி நார்மலான ஸ்டிக் லாக் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த காரோட கீ பார்த்தோன்னா செகண்ட் பேஸ் ட்ரிம்லேயே லாக் அண்ட் லாக் இருக்க மாதிரி ஸ்மார்ட் கீ தான் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். பட் அந்த புஷ் பட்டன் ஸ்டார்ட் கிடையாது, கீ போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். Twenty eight litres fuel tank capacity right சைடில் வருது. அண்ட் இதை வந்து நீங்கள் உள்ள இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சைட் வியூல நான் ஸ்பெஷலாக பார்க்குறது வீல் பேஸையும் கிரவுண்ட் கிளியரன்ஸும் இந்த செக்மெண்ட்ல. ரியர் வியூ பார்த்தோன்னா one of the cute hatch பேக்னு சொல்லலாம். எதனால கியூட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்லீக்கான ஒரு டிசைனை நீங்கள் பார்க்க முடியும். ரெனோட பேட்ஜ், குவிட்டோட பேட்ஜ், இங்கே கீ ஹோல் இருக்குது, ரெனோட லோகோ இருக்குது. பின்னாடி ரியர் விண்ட்ஷீல்டில் உங்களுக்கு டிஃபாகரும் இல்லை, வைப்பரும் இல்லை, but roof mounted stop lamp இருக்குது. இதை வந்து நீங்கள் கீ வச்சு தான் ஓப்பன் பண்ணணும். கீயை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டாக இருக்குது. So two seventy nine litres boot space வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸாக பார்க்கப்படுது. Because சின்ன கார் தான், செகண்ட் ரோலையும் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்களான்றதை நம்ம நெக்ஸ்ட் உள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பேஸ் போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா டூ செவன்ட்டி நைன் லிட்டர்ஸ் நல்ல ஸ்பேஸாக தெரியுது நம்பர்ஸில். பின்னாடி செகண்ட் ரோல் உட்காந்து பார்த்துட்டு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா it's good space அப்படின்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸ்பேர் வீல் பார்த்தோம்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. வெளியே என்ன சைஸ் கொடுத்தாலும் அதே சைஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஃபைன். பார்சல் ட்ரே வந்து உங்களுக்கு வேணும் நீங்கள் ஆக்சரியாக வாங்கிக்கலாம். செகண்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவிட்டோட செகண்ட் ரோ செகண்ட் ரோ பார்த்தோம்னா நான் நல்லா குனிஞ்சு தான் பேசுகிறேன், because இது குட்டி கார். அண்ட் என்ன அப்படின்னா என்னோட செஸ்ட் போர்ஷன் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஓகே, கால் உள்ளே வைக்கிறது not a deal, but நீங்கள் நல்லா குனிஞ்சு தான் வரணும், ஏன்னா குட்டி கார். நீங்கள் வந்து அஃபோர்டபுளான ரேஞ்சில் ஒரு கார் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும், மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். எக்ரஸ் பெட்டர். ஸோ இந்த இடத்துல ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உள்ளே வரும்போது பார்த்து காலை வச்சு வரணும். உள்ளே வரதுக்கு ஓகே, பட் வெளியே போகும்போது நீங்கள் கால் வந்து பார்த்து வெளியே எடுக்கணும். இந்த டோர் வந்து இவ்வளோ தான் ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால சொல்கிறேன். ஓகே, உள்ளே வந்தோம் அப்படின்னா சீட்ஸ் வந்து ஃப்ளாட்டான சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. நான் இந்த சீட்டில் எப்படி உட்காந்துருப்பேனோ அது தான் மேனேஜ் பண்ணி செட் பண்ணிட்டு வந்திருக்கேன். லெக் ரூம் ஓகே, ஒரு குட்டி காரில் நல்ல ஸ்பேஸ், ரெண்டு பேருக்கு நான் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், ஆம்ரெஸ்ட் வரல பேஸ் ட்ரிம்னால. அதே மாதிரி இங்கே விண்டோவும் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க, அந்த பழைய டைப்பில். இதெல்லாமே பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஆம்ரெஸ்ட் மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி நீங்கள் உட்காந்து போகலாம். ஓகே, பட் ரிலாக்ஸ்டாக இருக்குது. நாலு பேர் சொஃபஸ்டிகேட்டடாக போகலாம். அஞ்சு பேர் போனீங்கன்னா கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும். இந்த இடத்துல நாலு அடல்ட்ஸ் ஒரு கிட்டுனா ஓகே மேனேஜபிளாக இருக்கும். நாலு பேர் அடல்ட்ஸ் மட்டும் தான் போவீங்க அப்படின்னா நல்ல கார், சிட்டி ரேஞ்சஸில் போகிறதுக்கு நல்ல கார். ஏன்னா ஸோ இந்த கார் எடுத்துகிட்டு நம்ம லாங் டிரைவ் போக முடியும். பட் இருந்தாலும் இப்படி தான் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இதை நம்ம கானில் சொல்லலாம். பட் இது ஒரு சிட்டி கார், மேக்ஸிமம் சிட்டி ரேஞ்சஸ்க்குள்ள ஓட்டுறதுக்கு போதுமான கம்ஃபர்ட்டை கொடுத்துருக்கான்றது என்னோட கருத்து. நீங்கள் குவிட் யாரும் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஹெட்ரூமை பாருங்கள். ஓகே, டீசென்ட் டீசென்ட் டீசென்ட், எல்லாமே எல்லா இடத்துலையும் டீசெண்டான ரேஞ்சஸில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட பட்ஜெட்டும் அஃபோர்டபுள் ரேஞ்சில் வருது. இந்த பட்ஜெட்டில் ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க, நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜினும் கொடுத்துருக்காங்க. பவர்ஃபுல் அப்படின்னா காம்படிட்டர் கம்பேர் பண்ணும்போது பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி ரூம் ஸ்பேஸ் எல்லாமே காம்படிட்டர் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்றதான் என் கருத்து. உங்கள் கருத்து என்ன? குவிட்டோட இன்ஜின் ஒன் லிட்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஒன் லிட்டர் வந்து குவிட் வந்த புதுசில் பெருசாக நிறைய பிராண்ட்ஸ் கொடுக்கல. இப்போ தான் நம்ம வந்து நிறைய ஒன் லிட்டர்ஸ் பார்க்குறோம். One litre three cylinder petrol engine இது. சிக்ஸ்டி செவன் பிஎஸ் பவரும் நைன்டி ஒன் என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட கியர் பாக்ஸ்னு பார்த்தோன்னா five speed manual and five speed A M T gear பாக்ஸில் லோட் பண்ணிருக்காங்க. பெட்ரோல் மேனுவல் வந்து இருபத்தொன்னு புள்ளி நாற்பத்தாறு கிலோமீட்டர் அரை கிளைம் பண்ணிருக்காங்க. பெட்ரோல் ஏஎம்டி வந்து இருபத்தி ரெண்டு கிளைம் பண்ணிருக்காங்க. காம்படிட்டர் ஆல்டோட இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ் பிஹெச்பியும் எயிட்டி நைன் என்எம் டார்க்கும் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஹார்ஸ் பவரும் டார்க்கும் ஒன்று ரெண்டு கம்மியாக தான் இருக்குது. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு எஃபிஷியன்சி ரேஷியோ மாருதி கூட இதோட ரெண்டு மூணு கிலோமீட்டர்ஸ் வந்து அதிகமாக கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ரேஞ்சில் பார்க்கும்போது ரெண்டுமே ஒன் லிட்டர் தான், பெட்ரோல் தான். ஸோ நிறைய பேர் இந்த குவிட்டோட இன்ஜினையும் நிறைய கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரும் குவிட் யூசர் இருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதில் ரெனோவோட ரிலையபிலிட்டி அவங்க தெரிஞ்சுப்பாங்க, அது ஒரு ஃபீட்பேக்காக இருக்கும் அப்படின்றதான். ஸோ காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக டியூன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் கருத்து. இந்த மாடல்லே வந்து இன்சுலேஷனும் கொடுத்துருக்காங்க. மக்களே, ரெனோ குவிட்டோட இன்டீரியர்ஸ் பார்க்கணும். டோர் ஹேண்டில் வந்து பாடி கலரில் பெயிண்ட் பண்ணலை, ஹாட் பிளாஸ்டிக் தான். ரெக்வஸ்ட் சென்சார் கிடையாது, கீ தான். கீ போட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஓகே, டோர் வந்து நல்லா ஒயிட்டாக ஓப்பன் ஆகுது இந்த இடத்துல. டோர் ஹேண்டில் பிளாக்ல தான் இருக்குது. எல்லாமே பிளாக் தான், ஹாட் பிளாஸ்டிக் தான், எல்லாமே ஹாட் பிளாஸ்டிக். இந்த இடத்துல அந்த ஆம்ரெஸ்ட் ரேஞ்சில் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் ரெஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து ஓஆர்வியுமே நீங்கள் ஸ்டிக் வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், இது பேஸ் மாடல்னால. அண்ட் இங்கே வந்து ஒரு டிக்கெட் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃபைன். ஏசி வென்ஸ் வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சுற்றி ஒரு க்ரோம் இன்செட், அங்கேயும் ஒரு க்ரோம் இன்செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே ஹெட்லைட் குரிய நாப், கீ ஹோல் இங்கே வருது. அண்ட் மூணு பெட்டல், பானட் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன், ஹெட்லைட் லெவல் பண்ணிக்கலாம். இங்கே ஃபியூல் லிட், டெயில் கேட்டு இங்கேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். வெளியே இருந்து கீ போட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம். லம்பர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, ஏன்னா இது ஒரு குட்டி கார். உள்ளே போகலாம். இன்டீரியர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டீரிங் வீல், ஃபைன். கிளஸ்டர் வந்து டிஜிட்டல் கிளஸ்டராக கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணுவோம். இந்த ஆர்எக்ஸ்எல் ஆப்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு ஏர் கண்டிஷனிங் வரும்.
ஆர்எக்ஸியில் வந்து உங்களுக்கு ஏசியே வராது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க. So eight inch infotainment screen. So இதில் வந்து உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, நீங்கள் ஃபோன்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சென்ட்ரல் லாக், ஹசார்ட் லேம்ப்ஸ், ரெண்டு பவர் விண்டோ, பின்னாடி வந்து ஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து blower level, heat, cold and modes, overall air circulation நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு சாக்கெட் வருது, ஃபைன். ஒரு யூஎஸ்பி வருது, ஒரு ஆக்ஸ் வருது. அண்ட் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, நைஸ். இங்கே ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ், காலரில் இருக்குது ரிவர்ஸ். இங்கே மேனுவல் பார்க் பிரேக். அண்ட் ஓவராலாக ஒரு காம்பேக்டான காருங்க, அவ்வளோதான். கிளஸ்டர் வந்து இங்கே ஆர்பிஎம் மீட்ரு, மேலே டெம்பரேச்சரு, சைடில் ஃபியூவல் லெவலு, இண்டிகேஷன்ஸு அண்ட் உள்ளே வந்து ஸ்பீடோ மீட்ரு, ஆவரேஜ் மைலேஜ் இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணி நம்ம பார்க்கலாம். கிளிக் பண்ணால் எவ்வளோ ஃபியூல் யூஸ் ஆகிருக்கு, எவ்வளோ ஆவரேஜ் மைலேஜ் கொடுக்குது, இது எல்லாத்தையும் நம்ம இது மூலியமாக பார்த்துக்கலாம். Set tyre pressure, nice, ரேஞ்செல்லாம் காமிக்குது. ஸோ இந்த இன்டீரியரில் ஸ்பெஷலாக பார்க்கப்படக்கூடியது வந்து இந்த எயிட் இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன். ஏன் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா பேஸ் ட்ரிம்மில் இதை கொடுத்துருக்காங்க. செகண்ட் பேஸ் மாடலே உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன்லாம் வந்துருது. நமக்கு இந்த கார் கொடுக்குற பட்ஜெட்டுக்கு தகுந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றத என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மகளே, ரெனோ குட் வந்து பார்க்க ஸ்டைலிஷாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன், காம்பாக்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஃபீச்சரிஸ்டிக்காக இருக்குது பேஸ் ட்ரிம்மில், அதாவது இந்த பட்ஜெட்டில். அண்ட் இன்ஜின் பவரும் காம்படிட்டர் அப்புறமா பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அது நமக்கு டெய்லி டெய்லி யூஸ் ஆக போகுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஃபைனலாக சொன்னது ப்ரைஸ் தான். ப்ரைஸ் பார்க்கணும்ல. ஆர்எக்ஸ்எல் ஆப்ஷன் மேனுவலோட ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம், ஆர்எக்ஸ்எல் ஆப்ஷன் ஏஎம்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வருது. ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து அப்ராக்ஸாக உங்களுக்கு ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்துக்குள்ள வரலாம். Depend upon the variant, depends upon the gear box. Maruti Alto K ten V X I plus தான் இந்த காருக்கு காம்படிட்டர். அதோட ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. ஆல்டோ வந்து இந்த காரோட ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ப்ரைஸ் வந்து கம்மியாக கிடைக்குது. ஸோ ஆல்டோவோட என்ன பெட்டர் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ நீங்கள் ஆல்டோ வாங்கலாமா குட் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த காரை வாங்குவீங்க? இப்போ நான் ரிவ்யூவில் வந்து உங்களுக்கு காமிச்சேன். ஸோ உங்களோட கன்ஸ்டன்ட், இப்போ நாங்கள் நாலு பேர் தான் போவோம், ஒரு ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் வேணும், ஆனால் அதே மாதிரி கொஞ்சம் டீசெண்டான மைலேஜ் கொடுக்குற இன்ஜின் வேணும், அண்ட் பார்க்கவும் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார் சூட்டபுளாக இருக்கும். இந்த கார் இதை தவிர்த்து யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்றதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ தான் நான் டிரைவிங் பழகிருக்கேன், ஒரு கார் வாங்கணும், பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் புது காராக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காரை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி என்கிட்ட ஒரு பெரிய கார் இருக்குது, எனக்கு வந்து செகண்டரி கார் ஒரு கார் வேணும், ஆனால் ரொம்ப காம்பாக்டான கார் இருக்கணும், பைக்குக்கு பதிலாக நான் அந்த காரை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். Because நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச என்னோட சர்க்கிள்லே பெரிய கார் வச்சிருப்பாங்க, பட் சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணுறது குவிட்டோ ஆல்டோ வச்சிருப்பாங்க. பட் குவிட் தான் மேக்ஸிமம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்ச்லையும் போயிடும். பெரிய காரை வச்சுட்டு சின்ன காரை சிட்டிக்குள்ள யூஸ் பண்ண போறீங்கன்னா இந்த கார் சூட்டபுளாக இருக்கும். இந்த ரெண்டு விதமான மக்களுக்கு இந்த கார் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த காரோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஸோ இதான் ப்ராப்பர் பேஸ் மாடல். இது கீழே இருக்க ஒரு பேஸ் மாடல் இருக்கு, பட் அதில் பெருசாக ஃபீச்சர்ஸ் இருக்காது. ஒரு value for money base variant நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் ப்ரோஸ்ன்னு பார்த்தோன்னா டிசைனு, ஃபீச்சர்ஸ், பேஸ் மாடலே போதுமான ஃபீச்சர்ஸ் வந்துருது. ஆனால் அதே மாதிரி இன்ஜின் ஆப்ஷன். கான்னு பார்த்தோன்னா செகண்ட் ரோவில் பவர் விண்டோ கொடுத்துருக்கலாம் பேஸ் மாடல்லே. ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் அந்த செகண்ட் ரோவில் பவர் விண்டோ கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இதை தவிர்த்து இந்த காரில் வேறு கான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் அதே மாதிரி இந்த கார் சிட்டி கார், ஹைவே போனால் ரேராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எப்பயுமே ஹைவே யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் டவுட் தான். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பெரிய காரை அப்கிரேட் ஆகி ஆகணும். சிட்டி ரேஞ்சஸில் ஓட்ட போகிறவங்களுக்கு நல்ல ஆப்ஷன். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஆல்டோ வாங்கிட்டு நான் ஒரு அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணிட்டு சேல் பண்ணுறேன், எனக்கு நல்ல ரீசேல் போகும்ல, குவிட் எந்த அளவுக்கு ரீசேல் இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். யூஸ்டு மார்க்கெட்டில் போய் குவிட்டோட ரீசேல் பாருங்க, ஆல்டோக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் resale is also better, efficiency is also equivalent to Alto. அதே மாதிரி சர்வீஸ் நெட்ஒர்க் மாருதி அளவுக்கு இல்லைனாலும் சர்வீஸ் காஸ்ட் உங்களுக்கு வந்து மாருதி ரேஞ்சில் தான் வரும். ஸோ இதுதான் கன்க்ளூஷன். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, கூட இருக்கவங்க சீட் பெல்ட் போட சொல்லுங்க, பக்கிள் யூஸ் பண்ணாதீங்க. Drive safe.